எந்த பிரச்சனையை பார்த்தும் பயப்படாதீங்க, தீர்வே இல்லையோன்னு திகைக்காதீங்க. இந்த திகைப்பும் பயமும் தான் பல நேரங்கள்ல பல பிரச்சனைகள் தீராம இருக்கிறதுக்கு காரணமே. இதை விளக்குற ஒரு கதையை இன்னைக்கு நம்ம பாத்திரலாம். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. மன்னிச்சுக்கோங்க, 2 வாரம் மோட்டிவேஷனல் மண்டே மிஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு போன வாரத்துக்கான கதையை சொல்லிடுறேன். வர்ற திங்கட்கிழமை மறுபடியும் ஒரு கதையோடு சந்திக்கலாம். இப்போ இந்த கதையை கேட்டுருவோம். ஒரு காதலனுக்கு வந்த பிரச்சனையையும் காதலி அதை எப்படி தீர்த்து வச்சாங்கிறதையும் அடிப்படையா வச்சு ஒரு பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காணணும்னு நமக்கு சொல்லித்தர்ற கதை கேட்போமா? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஆனந்தவனம்னு அழகான ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊர்ல ஒரு காதலனும் காதலியும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த காதலி வசதியான வீட்டை சேர்ந்த பெண். காதலனோ கிடைச்ச வேலையை செஞ்சு வாழற அன்றாடங்காட்சி. ஆனாலும் இந்த ஏற்ற தாழ்வுகளை மீறியும் 2 பேருக்கு நடுவுலையும் காதல், உயிருக்கு உயிரா நேசிச்சு ஒருத்தருக்காக இன்னொருத்தர் எதை செய்யவும் தயாரா இருந்தாங்க. இப்படி இருக்க ஒரு நாள் தன் காதலிய பெண் கேட்டு போனா அந்த காதலன். ஆனா காதலியோட அப்பா தான் பணக்காரராச்சே, அவர் எப்படி பெண் கொடுப்பாரு? கண்ணா பின்னான்னு கத்துனாரு. நீ எல்லாம் யாரு, எந்த தைரியத்துல இங்க வந்த, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு ஏன் பொண்ண கேக்குற அப்படின்னு அந்த காதலனை அவமானப்படுத்தினாரு. ஆனா காதலியோ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஒத்த கால நின்னா. வேற வழி இல்லாத தந்தையும் மகளுக்காக இறங்குனாரு. காதலனுக்கு ஒரு நிபந்தனை வச்சாரு. இங்க பாருப்பா, என் பிரச்சனையெல்லாம் நீ எப்படி என் பொண்ணை பாத்துப்பேங்கிறது தான். அதனால உனக்கு 2 வருஷம் அவகாசம் தரேன். 2 வருஷத்துக்குள்ள ஏதாவது ஒரு தொழில்ல நீ காலூன்றி நில்லு, உன்னால சம்பாதிக்க முடியும்னு நிரூபிச்சு காட்டு, நான் என் பொண்ணை தரேன். ஒருவேளை அந்த 2 வருஷத்துக்குள்ள உன்னால எதுவும் முடியலையோ, இந்த பக்கம் தலை வச்சே படுக்க கூடாது. இதுதான் அந்த காதலியின் தந்தை காதலனுக்கு போட்ட நிபந்தனை. அவரு விதண்டாவாதமா பேசியிருந்தா பரவாயில்ல, நியாயமா தானே பேசினாரு. மகளை பெற்ற எந்த தந்தையும் கேட்கக்கூடியதை தானே கேட்டாரு. அதனால மனம் உவந்து அந்த நிபந்தனைக்கு உட்பட்டான் காதலியின் காதலன். ஏற்கனவே அந்த காதலனுக்கு கடல் வழி வணிகத்துல ஆர்வம் உண்டு. அதனால அவன் அதையே தனது தொழிலா எடுக்கிறான். அனுபவம் வாய்ந்த அறிஞர்கள் பலரிடம் அனுதினம் சென்று பயிற்சியும் பெறுறான். நாட்கள் கடந்து போச்சு. முதல் முறையாக அந்த காதலன் கடல் வழி பயணம் செய்யற நாளும் வந்துச்சு. கப்பலில் நின்றபடி காதலன் கை காட்ட கண்ணீர் மல்க பிரியா விடை கொடுத்தா காதலி. அவனுடைய பயணமும் அழகாகத் தொடங்கியது.
இப்போ இந்த பக்கம் கப்பல்ல ஆர்வமா பயணிச்சான் காதலன். அந்த பக்கம் வீட்டுல அமைதியோட காத்திருந்தா காதலி. 6 மாதங்கள் கடந்து போச்சு. காதலன் போன கப்பல் கரைக்கு திரும்பி வந்துச்சு. அந்த செய்தி காதலி காதுக்கு வரவும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சா அவ. வந்ததும் வராததுமா நம்ம காதலன் நம்மளதான் பார்க்க வருவான்னு ஆர்வமா காத்தும் இருந்தா. ஆனா காதலன் அவ இருந்த திசைக்கு எட்டியே பார்க்கல. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, மொத்தமா 10 நாள் உருண்டே போச்சு. ஆனாலும் காதலன் காதலிய வந்து பார்க்கல. காதலிக்கோ கண்ணா பின்னான்னு கவலை. என்னாச்சோ ஏதாச்சோ, பணம் வந்ததும் நம்ம நினப்பு மறந்தேதான் போச்சோன்னு கண்டபடி கண்டபடி யோசிச்சா. யோசிச்சு யோசிச்சு பொறுமை இழந்து காதலன் வீட்டுக்கு ஓடோடி போனான். அங்க போய் பார்த்தா காதலன் இருந்த நிலைமையே வேற. வாடி போய் வதங்கி போய் சுண்டி போய் சொணங்கி போய் கன்னத்துல கைய வச்சுட்டு கவலையோட உட்கார்ந்திருந்தான் காதலன். அதை பார்த்து கூட கொஞ்சம் பயந்து, என்னங்க என்ன ஆச்சு, ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கீங்கன்னு காதலன் கிட்ட கேட்டா காதலி. அவனோ ஓன்னு ஒப்பாரி வச்சான். நான் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன், அதுல இருந்து வெளிவர்றதுக்கு வழியே இல்ல, நீயும் என் கூட சேர்ந்து மாட்ட வேணாம், வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கோன்னு அழுதுகிட்டே சொன்னான் காதலி கிட்ட. காதலி விடுற ஆளா என்ன? துருவி துருவி கேள்வி கேட்டா, என்னதான் பிரச்சனைன்னு தீர்க்கமா கேட்டா. இப்ப காதலனுக்கு வேற வழியே கிடையாது. அவன் பிரச்சனை என்னன்னு சொல்லிதான் ஆகணும். அதனால அவன் என்ன செஞ்சான், தன் வீட்டு அடுக்களையின் அரைக்கதவை திறந்தான். உள்ள பார்த்தா ஒரு குட்டிச்சாத்தான். அது பாட்டுக்கு உட்கார்ந்து மூட்டை மூட்டையா வெங்காயம் வெட்டுது. அத பார்த்து நடக்கிறது புரியாம காதலி முழிக்க நடந்த கதையெல்லாம் தொடுத்து சொன்னான் காதலன். அதாவது அந்த காதலன் ஒரு கடல் பயணம் போனான்ல, அந்த கடல் பயணத்துல நடந்ததையெல்லாம் காதலி கிட்ட சொன்னான் காதலன். ஆமாங்க, அவனுடைய கடல் பயணம் ஆரம்பத்துல ரொம்ப நல்லாவே போச்சு. ஆனா பாதி பயணத்துல கப்பல் பழுதாச்சு. அதுவும் ஆளரவமற்ற ஒரு தீவுல. அந்த சமயம் அந்த கப்பல்ல இருந்தவங்களுக்கும் அதை சரி பண்ண தெரியல. சரி பண்றதுக்கு தீவுலையும் ஆட்கள் இல்ல. முதல் பயணமே முட்டி போட வைக்க கலங்கி போய் உட்கார்ந்தான் காதலியின் காதலன். அந்த இடத்துல தாங்க அங்க ஒரு அதிசயம் நிகழ்ந்துச்சு. கடலுக்குள்ள இருந்து ஒரு பூதம் வெளிவந்துச்சு. தன்னால அவங்களுக்கு உதவ முடியும்னோ, தன்னால அந்த கப்பலை கட்டி தர முடியும்னோ காதலன் கிட்ட வாக்கு கொடுத்துச்சு. அவ்வளோ பெரிய இக்கட்டுல இருக்கும்போது பூதம் உதவுனா என்ன, பேய் உதவுனா என்ன, யார்கிட்டனாலும் உதவி வாங்க தானே தோணும். சரி சரி உதவி செய், கப்பலை பழுது செய்ன்னு பூதத்துக்கிட்ட சொன்னான் காதலன். பூதம் கப்பலை சரி செஞ்சுச்சு. மனுஷங்கள்லாம் சரி செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுமோ அதை விட 2 மடங்கு வேகமாவே பூதம் சரி பண்ணுச்சு. சரி பண்ணுன அடுத்த நிமிஷம் வேற ஏதாவது வேலை கொடுன்னுச்சு.
இல்ல இல்ல, இதுவே போதும், ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு கிளம்ப தயாரானா காதலன். பூதம் அவனோட கைய புடிச்சிச்சு. என்ன விளையாடுறியா? நீ தானே எனக்கு வேலை கொடுத்த, நீ தான் என் எஜமான். இனிமேல் நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ எனக்கு எப்பவும் வேலை கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு நிமிஷம் எனக்கு நீ ஏதாவது வேலை தரலைன்னாலும் உன் தலை சுக்கு நூறா வெடிச்சு செதறிடும்னு அவனுக்கு பெரிய அதிர்ச்சிய கொடுத்துச்சு. ஆமாங்க, அந்த பூதத்தோட பேரு காரிய பூதம். யார் ஒருத்தர் முதல்ல அதுகிட்ட வேலை வாங்குறாங்களோ அவங்க தான் அதுக்கு எஜமானர். அவங்க தான் மறுபடி மறுபடி அதுக்கு வேலை சொல்லணும். ஒருவேளை அவங்க வேலை சொல்ல மறுத்தாங்களோ அவ்வளவுதான், அவங்க தலை சுக்கு நூறா வெடிச்சு செதறிடும். இப்படிதாம்மா இந்த பூதம் என்கிட்ட வந்துச்சு. அதுக்கு வேலை சொல்லி வேலை சொல்லி தொண்டை தண்ணியும் வத்திருச்சு. பார்க்க பெருசா இருந்தா பசங்க பயப்படுறாங்க, அதனால குட்டி சாத்தானா மாத்தி கையோட வச்சிருக்கேன். இப்ப சொல்லு, 24 மணி நேரமும் அதுக்கு என்ன வேலை கொடுக்கறதுன்னு யோசிச்சுட்டும் வேலை வாங்கிட்டும் இருந்தா உன்னை எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்கிறது, சந்தோஷமா வச்சுக்கிறது? அதனாலதான் சொன்னேன், இந்த பிரச்சனைக்கு தீர்வும் கிடையாது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கவும் முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கதைய சொல்லி முடிச்சான் காதலன். காதலிக்கும் அதை கேட்டு கவலையாதான் இருந்துச்சு. ஆனாலும் காதலன் பிரச்சனையோட இருக்காங்கிறதுக்காக அவனை கைவிட்டுற முடியுமா என்ன? அதனால எல்லா பிரச்சனைக்கும் தீர்வுண்டு, நம்ம ஏதாவது தீர்வு கண்டுபிடிப்போம்னு தைரியம் சொன்னா காதலி. இல்ல இல்ல, இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடையாது, என்ன வேலையை கொடு, இப்பவே முடிச்சிட்டு வந்து உன் முன்னாடி நிக்கும் இது. இல்லவே இல்ல, இதுக்கு மட்டும் தீர்வே இல்லைன்னு உறுதியாயிருந்தா காதலன். அதே சமயத்துல இருக்கிற எல்லா வெங்காயத்தையும் வெட்டி முடிச்சிட்டு, ஆ சொல்லுங்க அடுத்து என்ன வேலைன்னு வந்து நின்னுது குட்டி சாத்தான். காதலன் தான் ஏற்கனவே சில வேலையெல்லாம் யோசிச்சு வச்சிருந்தானே, அதனால அவசர கதிக்கு ஒரு வேலைய சொல்லிட்டு அவஸ்தையோட காதலிய பார்த்தான். இப்படியே போனா சரிப்பட்டு வராதுன்னு அப்பவே புரிஞ்சுக்கிட்டா அறிவான காதலி. தீர்வில்லாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது, கொஞ்சம் நிதானமா யோசிச்சா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். எனக்கு ஒரு நாள் மட்டும் நேரம் கொடுங்க, நான் யோசிச்சு வந்து இதுக்கு ஒரு வேலையை சொல்றேன்னு ராத்திரி பூரா உட்கார்ந்து யோசிச்சா. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பதட்டப்படும் போது பயப்படும் போது சாதாரண பிரச்சனை கூட பெருசா தெரியும். நிதானமா உட்கார்ந்து யோசிச்சா எவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் எளிதா தீர்வு காணலாம். அது மாதிரிதான் அந்த காதலிக்கும் யோசனை வந்துச்சு. காதலனை பார்த்து யோசனைய சொன்னான். அதே நேரம் ஏற்கனவே கொடுத்த வேலையை முடிச்சுட்டு, ஆ சொல்லுங்க சொல்லுங்க அடுத்து என்ன வேலைன்னு ஆர்வமா வந்துச்சு குட்டி சாத்தான்.
காதலன் காதலிய பார்த்தான். காதலி கையில இருந்த ஒரு கூடைய வாங்கி சாத்தானோட கையில கொடுத்தான். வேலை தானே கேட்ட, இதோ இதுதான் வேலை. இந்த கூடைக்குள்ள ஒரு நாய் இருக்கு, அந்த நாயோட வாலை நிமித்துரு. எப்போ அந்த வாலை நிரந்தரமா நிமித்துறியோ அப்போதான் நீ இனிமேல் என்கிட்ட வரணும்னு சாத்தாங்கிட்ட கராரா சொன்னான். அட, நாய் வாலை நிமித்த முடியுமா என்ன? சாத்தானும் இதை பண்ணுச்சு அதை பண்ணுச்சு என்னெல்லாமோ பண்ணி பார்த்துச்சு, அதால நாய் வாலை நிமித்த முடியல. அப்புறம் என்ன, அவ்வளவுதான். எந்த பிரச்சனைய தீர்க்கவே முடியாதுன்னு காதலன் சொன்னானோ அந்த பிரச்சனைய சாதாரணமான ஒரு தீர்வை கொடுத்து தீர்த்துட்டு தன் காதல் வாழ்க்கைய இனிதே தொடங்குனா காதலி. ஆமாங்க, தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு இங்க எதுவுமே இல்ல. பயமும் திகைப்பும் தீர்க்க முடியாதோங்கிற எண்ணமும் இருக்கிற வர தீர்வும் இல்ல. நிதானமா உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. உங்க சமயோஜித புத்திய பயன்படுத்தி பாருங்க. நீங்க இன்னைக்கு சந்திக்கிற பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு சாதாரணமான ஒண்ணுதான். இத இந்த கதை உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கும். பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான பலம் உங்களுக்கு வந்திருக்கும்ங்கிற நம்பிக்கையோட இந்த கதையை முடிச்சுக்கிறேன். வர திங்கட்கிழமை ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரியோட சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புறேன். எனக்கு சபரி பரமசிவன்ற பேர்ல, அதாவது என்னோட பேர்ல இன்னொரு சேனல் இருக்கு. அந்த சேனல்ல சில புத்தகங்களை அறிமுகம் செய்யறேன். 8 நிமிஷத்துல ஒரு புத்தகத்துல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை மட்டும் ஹைலைட்ஸா சொல்றேன். இந்த வாரம் அதுல ரிலீஸ் பண்ணிருக்கிற வீடியோவை கீழே பின் கமெண்ட்ல கொடுத்திருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி காணொளிகள் பிடிக்கும்னா அதை செக் பண்ணி பாருங்க. நம்ம மறுபடி திங்கட்கிழமை ஒரு குட்டி கதையோடு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.